வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி மார்க்கெட் ஒரு வாரம் கழித்து பாசிட்டிவாக ஓப்பன் ஆகிருக்கு. நான் பார்க்குறது 58 பாயிண்ட் இருந்தது. இன்றைக்கி மேலேயும் கீழேயும் போகும். யூரோப் ரொம்ப பாசிட்டிவாக ஓப்பன் ஆச்சுன்னா மார்க்கெட் மேலே போகும். பட் இது வந்து ஒரு பெரிய புல் மார்க்கெட்டில் ஒரு சின்ன ட்ராப்பில் ஒரு dead cat bounce. So the long term bull மார்க்கெட்டுங்கிறது intact இன்னும். இந்த கரெக்ஷனில் இது ஒரு ஜம்ப்பு. ஏன் இதை டெக்னிக்கலாக உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா, இந்த அண்டர்லையிங் காஸ் வந்து இஸ்ரேல் அண்ட் ஈரான்னு மார்க்கெட் நம்புது. ஸோ இஸ்ரேல் ஈரான் ஃபுல்லாக தீர வரைக்கும் இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகாது. இன்றைக்கி இந்த ஈவினிங் நம்ம பேசுறதுக்குள்ளே ஈரானோ இஸ்ரேலோ ஒருத்தர் மேலே ஒருத்தர் குண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா திரும்பி மார்க்கெட் அடிபடும். அடுத்தது பெரிய விஷயம் வந்து கச்சா எண்ணெய். கச்சா எண்ணெய் $78 வரைக்கும் போயிடுச்சு. இந்தியா 80% கச்சா எண்ணெயை இம்போர்ட் பண்ணுது. ஆல்ரெடி போன மாதத்தை நம்ம எக்ஸ்போர்ட் கம்மியாகி இது இம்போர்ட்ஸ் ஜாஸ்தியாச்சுன்னு நம்ம பார்த்தோம். இந்த கச்சா எண்ணெய் விலை ஏறினா நம்மளோட பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட்டும் ஏறும், that is trade டெபிசிட்டும் ஏறும். அதனால ருப்பி ப்ரெஷரில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் மெயின் டெவலப்மெண்ட்டு. இது வந்து ஆல்ரெடி இம்பேக்ட் எங்கே தெரியும்னா உங்களுக்கு ஏஷியன் பெயிண்ட்ஸ், பிடிலைட் இது மாதிரி கம்பெனியெல்லாம் வந்து கச்சா எண்ணெயை வந்து இதாக யூஸ் பண்ணுது, ரா மெட்டீரியலாக. அந்த கச்சா எண்ணெயை ரா மெட்டீரியலை யூஸ் பண்ணுறவங்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக கீழே விழும். That is அவங்களோட ஷேர்ஸ் கீழே விழுந்தது. ஏஷியன் பெயிண்ட்ஸ் நேற்று கீழே விழுந்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து என்னென்னா ஒரு 5 கம்பெனி பெருசாக விழுந்தது போன வாரம் ஃபுல்லாக. ஒன்லி இன்ஃபோசிஸ் அதோட மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் ஏறிது. ரிலையன்ஸ் வந்து இந்த மார்க்கெட்டில் டைரக்ட்லி இன்வால்வ்டுங்கிறதுனால ரிலையன்ஸில் பெரிய கரெக்ஷன் இருந்தது. ஸோ இந்த கரெக்ஷனுங்கிறது ஈரான் அண்ட் இஸ்ரேல் டிபெண்ட்டாக இருக்குது இப்போதைக்கு. பட் ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்தியன் எக்கானமிலையும் டிமாண்ட் ரொம்ப கம்மியாக இருக்குது. சரி, இப்போ வந்து மற்ற பிஸ்னஸ் அப்டேட்ஸ்லாம் பார்ப்போம். மற்ற பிஸ்னஸ் அப்டேட்ஸில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம டைட்டன் பார்ப்போம். அம்மையார் ரேட்டு குறைச்சதுனால இந்த 3 மாதம் கேப்பு கிடச்சிது. இந்த 3 மாதம் கேப்பில் கோல்டு சேல்ஸ் பயங்கரமாக ஏறி இருக்குது. டைட்டன் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களோட தனிஷ் பிஸ்னஸ் நல்லா போயிருக்கு, ஆக்ட் ஆன் that 25% எங்களோட ரெவன்யூ ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தவிர அங்கே வாட்சஸ், வேரபிள், அதுக்கப்புறம் தனேரான் புதுசாக போட்டிருக்கிற பிராண்ட் எல்லாமே நல்லா பண்ணியிருக்குங்கிறாங்க. ஸோ தனிஷ்கோட ரிசல்ட் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு கிளியராக தெரியுது. அதுக்கு தான் பிஸ்னஸ் அப்டேட்னு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா கல்யாண் ஜுவல்லர்ஸும் தங்கமயிலோட ரிசல்ட்டும் சூப்பராக இருக்கும். இது எதையுமே நம்மளால் இப்போ கை வைக்க முடியாது.
இது எல்லாமே இந்த கரெக்ஷனுக்கு அப்புறம் கூட வைர ஊசி. பட் சேல்ஸு குறைஞ்சிரும் அப்படின்னு நினச்சது தவறு. டெஃபினட்டாக சேல்ஸ் ஒழுங்காக இருக்கும். இந்த குவார்ட்டரில் 75 ஸ்டோர் அவங்க திறந்துருக்கேன்னு சொல்கிறாங்க. ஸோ பிஸ்னஸை கண்டினியூஸாக எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க. உங்கள்கிட்ட ஆல்ரெடி டைட்டன் இருந்ததுன்னா கட்டி பிடிச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா வேல்யூவேஷன் ரொம்ப ஹையாக இருக்கிறதுனால கரெக்ஷன் வந்ததுன்னா நம்ம பார்க்கலாம். பட் இப்போதைக்கு கரெக்ஷன் வருதான்னு எனக்கு தெரியல. அண்ட் கரெக்ஷன் வரும்னு நான் நினைக்கிறேன். 3 பேங்க் வந்து அவங்களோட பிஸ்னஸ் அப்டேட் கொடுத்துருக்காங்க. இந்த 3 பேங்க் வந்து HDFC bank, Federal Bank, IDFC bank. இதில் எனக்கு IDFC first ரொம்ப பிடிச்சிருந்தது. Not because இதை நான் ரொம்ப நாளாக உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன் கன்சிடர் பண்ணுறதுக்குங்கிறதுக்காக இல்லை. என்ன ரீசன்னா லோன்ஸ் வந்து 21% ஏறி இருக்குது. அதே சமயத்தில் டெபாசிட்ஸ் 32% ஏறி இருக்குது. அப்போது ஓவராலாக இவங்க ரொம்ப ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகிறாங்கங்கிறது தெரியுது. அதே சமயத்தில் ப்ரொமோட்டரோட ஸ்டேக்கு பின்னாடி இண்டஸ்இண்ட் பேங்க்லேயும் கோத்தக்லேயும் ப்ராப்ளம் ஆச்சு. அது மாதிரி ஆகாமல் அவரோட ஷேர்ஸை அவர் 3% குறைச்சிட்டார். அவர் வந்து அவரோட பர்சனல் பணத்தை பார்க்காம இந்த இன்ஸ்டிடியூஷன் க்ரோ ஆகணும்னு இன்வெஸ்ட் பண்ணுறாரு. அண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மற்ற ப்ரைவேட் செக்டர் பேங்க்கோட பார்க்கறச்ச அவரோட வேல்யூவேஷன் கம்மியாக இருக்குது. அதனால தான் இத்தனை நாள் கன்சிடர் பண்ண சொன்னேன். ஆனால் உங்களால் பொறுமையாக 5-10 வருஷம் வெயிட் பண்ண முடிஞ்சால் தான் இதோட பலன் உங்களுக்கு கிடைக்கும். எவ்ரி செகண்ட் டே அது இறங்கறச்ச பயந்தீங்கன்னா கன்சிடர் பண்ணாதீங்க. ஃபெட்ரல் பேங்க்லேயும் டெபாசிட் நல்லா க்ரோ ஆகிருக்கு. அதே சமயத்தில் லோன்ஸும் க்ரோ ஆகிருக்கு. இது வந்து இம்பார்ட்டண்ட்டு. ஏன்னா அங்கே வந்து ஒரு ஜெனரேஷனல் ஷிஃப்ட் நடக்குது. ஷியாம் ஸ்ரீனிவாசன் ரிட்டையர் ஆகி போயிட்டார், KVS Manian வராரு. இது ஷாம் ஸ்ரீனிவாசனோட கடைசி குவார்ட்டர். இதுக்கப்புறம் வரப்போகிறது எல்லாமே வந்து KVS மணியனோட குவார்ட்டர். ஸோ மணியனோட ஸ்ட்ராட்டஜி இனிமே தான் தெரிய வரும், இனிமே தான் அன்ஃபோல்ட் ஆகும். பட் ஷாம் ஸ்ரீனிவாசன் ரொம்ப நல்ல பொசிஷனில் பேங்க்கை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாரு. அதனால் இந்த ரிசல்ட்டும் நல்லாயிருக்கும். நான் இப்போ அதை ட்ராக் பண்ணல, ஏன்னா இது நான் ஊரில் இல்லை. பட் ப்ரைஸ் ரொம்ப நல்லா கரெக்டாக இருந்தால் you can definitely consider. அடுத்தது நம்மளோட ஃபேவரட் கம்பெனி HDFC பேங்க்கு. HDFC பேங்க்கில் நிறைய லோன் புக்கை விற்றுட்டாங்க. அது அப்பப்போ உங்களுக்கு நான் அப்டேட் கொடுத்துட்டே இருந்தேன். இன்னொரு அப்டேட் என்னென்னா, லோன் புக்கை 7% தான் க்ரோ ஆகிருக்கு. ஆனால் டெபாசிட் 15% க்ரோ ஆகிருக்கு. இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரிய வருதுன்னா, இப்போ வந்து அவங்க டெபாசிட்ஸில் கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க, லோன்ஸை குறைச்சிட்டாங்க. ஸோ முன்னெல்லாம் வந்து ரொம்ப அக்ரெசிவாக லோனை க்ரோ பண்ணுவாங்க, டெபாசிட்டை கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டாங்க. பட் இந்த HDFC மர்ஜருக்கு அப்புறம் அவங்களோட வந்த ப்ராப்ளம்னால அவங்க வந்து டெபாசிட்ஸை புஷ் பண்ணுறாங்க. ஸோ இப்போ டெபாசிட்ஸில் கான்சென்ட்ரேட் பண்ணுறதுனால ஃபஸ்ட்டு கிளிமர் ஆஃப் ஹோப் தெரியுது. இந்த 3 பேங்க்லேயுமே நான் பேசினதில் டெபாசிட் க்ரோத் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கு. It is better than credit growth. இதோட இம்பேக்ட் இன்னும் ஒரு 6 மாதம் கழிச்சு தான் தெரியும். அது வரைக்கும் மார்க்கெட்டில் இது எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ இப்போதைக்கு இந்த பேங்க்கெல்லாம் ஹெல்த்தியாக இருக்குது. ஸோ இது ஃபஸ்ட்டு ஸ்டேஜு இந்த பேங்கிங் செக்டரை பொறுத்த வரைக்கும். கர்நாடகா பேங்க்கு இன்றைக்கும் சீப்பாக தான் இருக்குது. 225 to 235 கிட்ட இருக்குது. இது வந்து புக் வேல்யூவோட கம்மி. இந்த குவார்ட்டர் இதே மாதிரி அவங்களுக்கும் இருந்தால் புக் வேல்யூ திரும்பி ஏறும். அதனால் புக் வேல்யூ கம்மியாக இருக்கிறதுனால அதை நீங்கள் டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாங்கிறது என்னோட கருத்து. அதே மாதிரி மணப்புரமில் வந்து அந்த ஆசீர்வாதில் பெரிய ப்ராப்ளம் இல்லாட்டாலும் மைக்ரோ ஃபைனான்ஸ் இண்டஸ்ட்ரியில் பெரிய ப்ராப்ளம் இருக்கிறதுனால மைக்ரோ ஃபைனான்ஸ் ஸ்டாக்ஸை பயங்கரமாக அடிச்சிருக்காங்க. அதனால் அடித்த சமயத்தில் இந்த ஸ்டாக்கும் அடி வாங்கியிருக்கு. 220லேருந்து 190 கீழே போயிடுச்சு. டிஃபன் காஃபி ரேஞ்சு ஸ்ட்ரிக்டாக சொல்கிறேன், டிஃபன் காஃபி ரேஞ்சு. டிஃபன் காஃபி ரேஞ்சுனா 1, 2 இந்த மாதிரி டிஃபன் காஃபி ரேஞ்சில் மணப்புரமையும் கர்நாடகா பேங்க்கையும் நீங்கள் இந்த ஸ்டேஜில் கன்சிடர் பண்ணலாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. அடுத்தது ரொம்ப நாள் கழித்து ஐடிசியோட நியூஸு. ஐடிசிக்கு வந்து ஹோட்டலும் ஐடிசி லிமிட்டடோட டிமர்ஜரும் NCLT approve பண்ணிடுச்சு. 40% ஆஃப் ஐடிசி ஹோட்டல் ஸ்டாக்ஸ் இன்னும் ஐடிசியில் இருக்கும். அப்போ வந்து இது ஒரு அசோசியேட் கம்பெனியாக பார்க்கப்படும். அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இதை வந்து நீங்கள் ரெஜிஸ்ட்ரார் ஆஃப் கம்பெனிஸ் வெஸ்ட் பெங்காலில் ஃபைல் பண்ணிவிட்டு அடுத்த நாளே நீங்கள் வேணால் இதை வந்து டிமர்ஜராக நடத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆர்டர் வந்திருக்கு. ஐடிசி என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் கிளியராக இதெல்லாம் பார்த்துட்டு ரெக்கார்ட் டேட் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுவோம், ரேஷியோ அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு. என் கணக்கு 25-30 ரூபாயில் லிஸ்ட் ஆகும். அதுக்கப்புறம் மடமடன்னு ஏறிடும். ஏன்னா இந்தியன் ஹோட்டல்ஸோட வேல்யூவேஷனை பார்த்தீங்கன்னா எங்கேயோ இருக்குது. அதே மாதிரி வேல்யூவேஷன் இதுக்கும் வரும். அவசரப்பட்டு இந்த ஐடிசி ஹோட்டல் ஸ்டாக்கை கொடுத்துறாதீங்க. என்னை Follow பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்கும் பெரிய லாட்டு வரும். அதனால் இந்த ரெக்கார்ட் டேட் எப்போ வேணால் அனௌன்ஸ் ஆகப்படும். இந்த அக்டோபர் 10ஆம் தேதி record date for IDFC bank merger. இந்த ஆர்பிட்ராஜோட இம்பேக்ட் எப்போ கிடைக்கும் அப்படின்னு பல பேர் என்கிட்ட கேட்டது. இந்த ஆர்பிட்ராஜோட இம்பேக்ட் வந்து உங்களுக்கு வெளில வரதுக்கு இன்னொரு கப்புள் ஆஃப் இயர்ஸ் ஆகும். அதில் வந்து நம்பர் ஆஃப் ஸ்டாக்ஸ் இப்போ நிறைய வரதுனால மார்க்கெட்டில் அந்த வேல்யூ குறையும். அதனால இப்போ வந்து ஐடிஎஃப்சி உங்களுக்கு ஈவன் நோ ஐடிஎஃப்சி பேங்க்காக நீங்கள் கன்சிடர் பண்ணுறதுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. கடைசியாக வந்து ஒரு புது டிவிஷனை பற்றி பேசலாம்னு நினச்சேன். இந்தியாவில் வந்து ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகிட்டு இருக்கு. 3 பேர் இந்த ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸில் இறங்கி இருக்கிறாங்க. ஒன்று பிர்லா குரூப்பு, டாட்டாஸ் ஆல்ரெடி இருக்காங்க. மூணாவது வந்து அம்பானி. அம்பானி வந்து அர்மானி காஃபி அப்படின்னும் சில குளோபல் பிராண்ட்ஸோட டைஅப் பண்ணி இந்தியா ஃபுல்லாக ரெஸ்டாரண்ட்ஸ் எடுக்க போகிறாங்க. ஆதித்யா பிர்லா குரூப் வந்து ஆல்ரெடி 2-3 குளோபல் ரெஸ்டாரண்ட் பிராண்ட் வச்சுருக்கிறவங்களோட கம்பெனியை அக்வயர் பண்ணியிருக்காங்க 100%. மூணாவது வந்து டாட்டாஸ் வந்து பின் அப்படின்னு தாஜ்லேருந்து பிளாட்ஃபார்மாக டெலிவர் பண்ணுறதுக்கு, சாப்பாடு வந்து வீட்டில் ஆர்டர் பண்ணுறதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி அவங்கள்ட்ட வந்து ஃப்ளைட் கிச்சனுக்கு தனியாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் டாட்டா ஸ்டார்பக்ஸ்ன்னு ஆல்ரெடி பல நூறு கடைகளை வச்சுருக்காங்க. 3 வருஷத்தில் அதை 1000 கடையாக மாற்ற போகிறேங்கிறாங்க. இன்னும் பல பிராண்ட்ஸை டாட்டாஸ் கொண்டு வருவாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸ்ஸுங்கிறதுல இந்த டாப் 3 பிஸ்னஸ்மேன் என்ட்ரா போகிறாங்கங்கிறது தெரியுது. நம்மளுக்கு பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு இந்தியன் ஹோட்டல்ஸும் நம்ம முன்னாடி ரொம்ப நாளைக்கு முன்னாடி கன்சிடர் பண்ணிட்டோம். அதே மாதிரி டாடா கன்சியூமரும் வச்சுருப்போம். ஸோ டாடா கன்சியூமரும் இந்தியன் ஹோட்டல்ஸும் இந்த பிஸ்னஸில் இருக்குது, டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. நம்ம இந்த செக்டரில் ஆல்ரெடி இருக்கோம். பட் இன் ரீசன்ட் டைம்ஸ் நம்மளால் இதை வாங்க முடியல. பொறுமையாக வெயிட் பண்ணுவோம். வேல்யூ கரெக்டாக இருந்தால் தான் நம்மளால் கன்சிடர் பண்ண முடியும். இப்போ மார்க்கெட்டில் இதை ஹைப் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்தது எல்என்டி வந்து இஸ்ரோவோட ரொம்ப நாளைக்கு கோஆப்ரேட் பண்ணி போலார் சேட்டலைட் வெஹிக்கிள்ஸ் லான்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போது எல்என்டி நாசாவோட அடுத்த ஸ்பேஸ் ஸ்டேஷன் கட்டுறதுக்கும் டெவலப்மெண்ட் பண்ண போகிறாங்க. இப்போல்லாம் வந்து நாயக் சொன்ன மாதிரி எல்என்டிக்கு வந்து இங்கே ரொம்ப ஆர்டர்ஸ் இப்போ இந்த காலத்தில் வரமாட்டேங்குது. அதனால் மிடில் ஈஸ்டில் கான்சென்ட்ரேட் பண்ணியிருந்தாங்க. இப்போ ஸ்பேஸ் பிஸ்னஸில் நாசாக்கு அடுத்த ஸ்பேஸ் ஸ்டேஷன் கட்டலாம் அப்படிங்கிற நியூஸ் வந்து ஒரு பிரேக்கிங் நியூஸாக இருக்குது. அதே சமயத்தில் அவங்களும் செமிகண்டக்டர் பிளான்ட் போட போகிறாங்கங்கிறது ஒரு நியூஸ் இருக்குது. இது எல்என்டி பற்றி வந்த செய்தி. எல்என்டி வைர ஊசி ஆயிடுச்சு. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கன்சிடர் பண்ணோம். இப்போ இதை நம்ம வேடிக்கை தான் பார்க்க முடியும். ஸோ இது எல்என்டியை பற்றி வந்த அப்டேட்டு. சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒரு அப்டேட்டு, எல்என்டி மைண்ட்ரி, அதுக்கப்புறம் இன்ஃபோசிஸ், ஹெச்சிஎல் 3 கம்பெனி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போதைக்கு நாங்கள் வந்து சேலரி ஹைக்ஸ் கன்சிடர் பண்ணலை, பிஸ்னஸ் வீக்காக இருக்குது, அதனால் we are going to push it to the next quarter. So இந்த குவார்ட்டரில் இந்த 3 கம்பெனிக்கும் சேலரி ஹைக்ஸ் கன்சிடர் பண்ண மாட்டாங்க. அப்படியே பண்ணாலும் 5லேருந்து 6%க்கு மேலே இருக்காது. இப்போதைக்கு மார்ஜின் ப்ரொடெக்ஷன் பண்ணிகிட்ருக்காங்க. பட் இதெல்லாம் தெளிவாக அடுத்த வாரம் நம்மளுக்கு ரிசல்ட்ஸ் வரச்சதான் தெரியும். நிறைய பேர் என்கிட்ட சொன்னீங்க, நான் வினோதோட பேசாச்சு அட்ரஸ் பண்ணது. ஓவராக நீங்கள் அவசரப்பட்டு எல்லாத்தையும் 1ஆம் தேதியே வாங்காதீங்க. 30ஆம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது. மார்க்கெட் என்ன ஆகும்னு தெரியாது. அதனால் டிஃபன் காஃபியில் 5 நாள் பணத்தை போட்டிங்கன்னா அது டிஃபன் காஃபியே இல்லை. அதனால் இன்னும் பேஸ்டாக ஸ்லோவாக அக்யூமுலேட் பண்ணுங்க. நிறைய டைம் இருக்குது, மார்க்கெட் எங்கேயும் ஓடிடாது. தங்கம் விலையை பற்றி 2 நாளாக நான் பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி 20 ரூபா கரெக்டாகி 7100 ப்ளஸ் ஜிஎஸ்டியில் இருக்குது. பட் நான் என்ன சொல்ல வந்தேன்னா, if Russia and China central bank are forced to sell, அப்போ ஒரு கண்டிஷனில் தான் தங்கம் இறங்கும். இல்லாட்டா தங்கம் இப்போதைக்கு பெருசாக இறங்காது. 50 ரூபா 100 ரூபாய்க்கு மேலே இறங்காது. பட் இந்த கான்ஃப்ளிக்ட் இன்னும் வைடன் ஆச்சு, America interest rates next year cut பண்ணுறச்சு தங்கம் ராக்கெட்டில் போகும். அதனால் ஒரு ஒரு 50 ரூபா 100 ரூபா ட்ராப் இருக்கிறச்சியும் இதை நீங்கள் டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணணும். இந்த வீடியோ நான் வந்து முடித்து ஹிந்தி வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுக்குள்ளே மார்க்கெட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி ஆப்போசிட் சைட் போயிடுச்சு. லுக்ஸ் லைக் யூரோப்பியன் மார்க்கெட்டும் நெகட்டிவாக ஓப்பன் ஆகும். நிஃப்டி 55 பாயிண்ட் நெகட்டிவ் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நம்ம பட்டாஸ் லிஸ்ட்டில் நிறைய ஸ்டாக்கு குறைஞ்சிருக்கும். 1 2ன்னு டீ காஃபி டிஃபன் மாதிரி கன்சிடர் பண்ணுங்கள். அவசரப்படாதீங்க, நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வரும். நன்றி. இன்னொரு ரிக்வெஸ்ட்டு, இந்த வீடியோவை நிறைய பேர் நீங்கள் பார்க்குறீங்க, ஆல் ஓவர் the world பார்க்குறீங்க. உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா Paisa Boltha Haiங்கிற சேனலை அவங்கள பார்க்க சொல்லுங்கள். அந்த சேனலில் இருக்கிற வீடியோவை நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணுங்கள், அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். உங்கள் ஹெல்ப்புக்கு மிக்க நன்றி என் டீம் சார்பாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் Follow பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் Follow பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.